கிருஷ்ணாக்கு வந்து என்ன சொல்றது, வீடியோ எடுக்க துணையாக போனவர்கள் உட்பட மொத்தமாக நான்கு பேருக்கு வந்து பதினாலு நாட்கள் வந்து. வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நேற்று யாழ்ப்பாணத்தில் மிக பிரபலமான ஒரு யூடியூபர் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு வந்து போலீசாரால் வந்து மல்லாக நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருந்தாரு எஸ்கே பிளாக் கிருஷ்ணா. அதன் அடுத்து வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக கிட்டத்தட்ட பத்து வழக்கறிஞர்கள் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக களமிறங்கியிருந்தாங்க. ஆனாலும் போலீசாருடைய திறமையான வாத திறமையின் காரணமாக வந்து கௌரவ மல்லாகம் நீதிமன்ற நீதியரசர் வந்து பதினாலு நாட்கள், அதாவது எஸ்கே பிளாக் கிருஷ்ணா உட்பட நாலு பேருக்கு வந்து பதினாலு நாட்கள் வந்து சிறை தண்டனை, அதாவது விளக்கமறியல்ல வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்ற நீதியரசர் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதுல வந்து இவருக்கு, அதாவது எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு வந்து என்ன சொல்றது, வீடியோ எடுக்க துணையாக போனவர்கள் உட்பட மொத்தமாக நான்கு பேருக்கு வந்து பதினாலு நாட்கள் வந்து சிறை தண்டனையை மல்லாக கௌரவ நீதியரசர் வந்து இன்றைக்கு வழங்கி தீர்ப்பளிச்சிருக்காங்க. மேலதிக தகவல் எதுவுமே வெளியாகல. இதுதான் இப்போதைக்கு கிடைத்த தகவல். அதன் அடிப்படையில இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.